ஆதியுண்டு அந்தமில்லை, அன்றினாலு வேதமில்லை, ஜோதியுண்டு சொல்லுமில்லை, சொல்லிறந்தது ஏதுமில்லை. ஆதியான மூவர் அமர்ந்திருந்த வாயு ஆதியன்று தன்னையும் ஆரறிவது அன்னலே.
இப்போது உங்களுக்கு ஒன்றும் பெரிய அழகு இல்லைன்னு வச்சுக்கோங்க தோல் மேலே. அப்படி இருந்தாலும் நீங்கள் போய் கொஞ்சம் குளிர் தண்ணியில் குளிர் தண்ணியில் நல்லா குளிச்சுட்டு இப்படி வந்தீங்கன்னா ஏதோ உடலில் எல்லாம் தூய்மையாக வந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குதா கொஞ்சம் நேரம் ஆனாலும்? ம் அதையும் ஒரு ஆறுலையோ எங்கே போய் குளித்து வந்துட்டிங்கன்னா ஒரு அப்படியே உடலை காற்றெல்லாமே நம்ம உடல் மூலமாக ஓடுற மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஃபீலிங் வருதா இல்லையா? உடலில் ஒரு தூய்மை கொண்டு வரணுன்னா, இது உடலில் தூய்மை கொண்டு வருதுன்னா வெறும் உடல் மட்டும் இல்லை, உடல் தனி மூளை தனின்னு இருக்குதான், அது உடல் தானே. இதெல்லாம் தூய்மையாக இருக்கணும்னா இந்த அபான வாயு நல்லபடியாக செயல்படணும். அதுக்கு ஒரு தனியாக பயிற்சி இருக்குது. இதில் பிராணவாயுன்னு இன்னொன்று இருக்குது. இந்த பிராணவாயுன்றது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனால தான் நம்ம உடல் செயல், பல உறுப்புங்கள் செய உறுப்பு செயல், நம்ம மன செயல், நம்ம மூளை எப்படி செயல்படுது, இதுக்கெல்லாமே அடிப்படையானது இந்த பிராணவாயு. இது நாம் ரொம்ப புத்துணர்வான நிலையில் ஒரு சமநிலை வச்சுருந்தா, இப்போ பிரச்சனை என்னென்ன மக்களுக்கு புத்துணர்வுன்னா சமநிலை இல்லாமல் போவாங்க. சமநிலைன்னா சத்த மாதிரி இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக இருந்து சமநிலையாக இருக்கணும். சமநிலைன்னா இப்படி மந்தமாக இப்படி இருந்தால் இப்படி சமநிலை, இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சத்தவங்க சமநிலை தானே இருப்பாங்க, அவர் ஒன்றும் அப்படி இப்படி ஆடலையே பாவம்.
இதனால நிறைய பேர் சமநிலையாக இருக்கணும்னா உயிர் குறைச்சிக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. உயிர் தன்மை கொஞ்சம் குறைச்சி போட்டு சும்மா இப்படி இருந்தால் கொஞ்சம் சமநிலையாகவே இருக்குது. அந்த சமநிலை எந்த பிரயோஜனம் கிடையாது. எப்படி இருக்கணும்? ஒரு உயிர் ரொம்ப தீவிரமாக சுறுசுறுப்பாக இருந்து சமநிலையாக இருந்தால் இது பிரமாதமான உயிர். நாம் எல்லாருக்குள்ளேயும் இதே தான் செயல். ஆனால் பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எவ்வளோ வித்தியாசம். ம் எல்லாருக்குள்ளேயும் அதே தான் சக்தி அடிப்படையாக. ஆனால் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள் ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுக்கு. எதுக்குன்னா நாம் இது எல்லாமே எப்படி செயல்பட விடுறோமோ, எந்த மாதிரி செயல்படுறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம கிட்ட கையில் கருவி இருக்குதோ அந்த அளவுக்கு. இப்போ நீங்கள் நடந்து போயிருக்கிறீங்க, நீங்கள் இங்கேருந்து கோயம்புத்தூரே போகணும்னு வச்சுக்கோங்க, நடந்து போகிறீங்க. இன்னொரு ஆள் சைக்கிளில் போயிடுவான். அவன் இப்படி பார்த்து உங்க சிரித்து போவான். சைக்கிள் ஆள் கஷ்டப்பட்டு இப்படி போயே இருக்கிறான். இன்னொரு ஆள் மோட்டர் சைக்கிளில் ஜுயிங்கன்னு போனான் சைடில். அவன் இவன் பார்த்து சிரித்து போய்க்கிறான். முட்டாள் சைக்கிள் அடிச்சுக்கிறியா நீனு, பாரு நான் எப்படி போகிறேன். இன்னொரு ஆள் காரில் மழை வருது, இந்த மோட்டர் சைக்கிள் ஆள் இப்படியே போகிறான். காரில் அவர் புஷ்ஷன் தண்ணியெல்லாம் இவன் மேலே போட்டு அவர் போய்க்கிறாங்க. இவர் எல்லாமே ஏதோ விளையாடுறாங்க. இன்னொருத்தர் இது எது கவனம் இல்லாமல் விமானத்தில் ஜுங்கன்னு போயிட்டாங்க. என்ன வித்தியாசம்? ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கருவி வச்சுருக்காங்க. ஒருத்தர் பாவம் வெறும் கால் வச்சுருக்காங்க, இன்னொருத்தர் சைக்கிள் வச்சுருக்காங்க, இன்னொருத்தர் மோட்டர் சைக்கிள் வச்சுருக்காங்க, இன்னொருத்தர் கார் வச்சுருக்காங்க, இன்னொருத்தர் விமானம் வச்சுருக்காங்க. எல்லாமே பலவிதமான கருவி தானே. எந்த அளவுக்கு உங்கள் கருவி உயர்ந்த நிலையில் இருக்குதோ அந்த அளவுக்கு தானே மனிதனோட செயல் உலகத்தில். ம் இந்த வாயு அன்றது இப்படி தான். இது செயல்படுத்துறதுக்கு பலவிதமான கருவி இருக்குது. இந்த ஐந்து விதமான வாயுகளில் கடைசி இது சமான வாயுன்னு. இதனால தான் நமக்குள்ளே ஒரு வெப்பம். நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்களா இல்லையான்னு யாரோ செக் பண்ணணும். என்ன பண்ணுவாங்க? இப்படி தொடுறாங்க, வெப்பமாக இருக்குதா இல்லையான்னு தானே பார்க்குறாங்க. ஐஸ்கிரீம் மாதிரி ஆயிட்டிங்கன்னா யாரும் உங்கள் வேற என்ன டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வெப்பம் இருந்து மூச்சு காற்று ஓடல, பல்ஸ் இல்லாமல் இருக்குது, ஆனால் வெப்பம் இருக்குது, இன்னும் முயற்சி பண்ணுவாங்க, பண்ணுவாங்களா இல்லையா? வெப்பம் இருக்குது, மூச்சு காற்று இல்லாமல் போச்சு, ஹார்ட் பீட் இல்லாமல் போச்சு, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுறாங்க. இப்படி தொட்டால் வெப்பமே இல்லை, டாக்டர் விட்டாங்க அவங்க. அப்படி தானே? என்னத்துக்குன்னா அடிப்படையான வெப்பம்ன்றது ரொம்ப தேவையானது. இதுக்கு மூலமானது சமான வாயு. நாம் எந்த அளவுக்கு இது ஒரு உஷ்ணம் நமக்குள்ளே வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் எல்லாமே தீவிரமாக நடக்குது. இது நெருப்பாக கூட மாறிக்குது. அடுத்த ஐந்து பூத்தங்கள் அடுத்தது நெருப்பு. இந்த நெருப்புன்றது ஐந்து விதமாக நம்ம உடலில் செயல்படுது. இது நாம் பல விதமாக பார்க்க முடியும். இதில் பிரிக்கிறது நம்ம புரிஞ்சுக்கிற தன்மைக்காக மட்டும்தான். மூலாக்னி, ஜட்டராக்னி, ஹிருதயாக்னி, சித்தா சித்தாக்னி, சர்வாக்னி. அடிப்படையான வெப்பம் ஒன்று இருக்குது. ஜட்டராக்னின்னு நம்ம ஜீர்ணிக்கிற தன்மை. நம்ம சாப்பிட்ட உணவு ஜீரணம் நடக்கணும்னா, உடலை மாற்றிக்கணும்னா, சக்தியை மாற்றிக்கணும்னா அதுக்கு ஒரு அக்னி இருக்குது. ஆனால் வெறும் சாப்பிட்டு உடல் மட்டும் வளர்ந்தால் என்ன பண்ண முடியும்? பண்ண முடியல. புத்தி வேணும், சித்தாக்னி வேணும். வெறும் புத்தி வந்தால் என்ன, இது என்ன இப்படி இருக்கிற மனிதன் மாதிரியே இல்லையேன்னு நினச்சிக்கிறீங்க. கொஞ்சம் உணர்வு வேணும். அதுக்கு மேலே வளரணுன்னா சர்வாக்னி, பிரபஞ்சமே நடத்துகிற ஒரு அக்னி இருக்குது. அது கூட நமக்கு தொடர்பு வந்தால் நம்ம செயல் வேறு நிலையில் நடக்கும். ஒரு மனிதன் இருக்கிற நிலையில் இன்னொரு மனிதன் பார்த்தா, அவர் பார்த்தா அவர் மனிதனே இல்லைன்னு நினச்சிக்குவோம். இப்போ எவ்வளோ பேர் நம்ம நாட்டில் வாழி வந்தவங்க, சித்தர் சீடர் எல்லாமே. இப்போ நாம் இப்போ நீங்கள் யாரே எடுத்தாலும், ஆதி யோகி இருந்தாலும் சரி, சிவன் சிவான்னு சொன்னாலும் சரி, ராமான்னு சொன்னாலும் சரி, கிருஷ்ணான்னு சொன்னாலும் சரி, புத்தான்னு சொன்னாலும் சரி, பலவிதமான முனிவர்கள் எல்லாம் சொன்னாலும் சரி, மனிதவே மனிதனாகவே பிறந்தாங்க அவர் எல்லாமே. இப்போ தானே ரெண்டு கால் தானே எல்லாருக்கும், ரெண்டு கால் ரெண்டு கை தானே, பத்து கொய்யோட யாரும் வரல. ஆனால் அவர் வாழ்ந்த நிலை பார்த்து நாம் அவர் கடவுளான்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பண்ணிட்டோமா இல்லையா? உங்கள் மாதிரியே பிறந்தாங்க, உங்கள் மாதிரியே சின்னதில் குழந்தையா இருந்தாங்க, வளர்ந்தாங்க, எதோ பண்ணாங்க. ஆனால் அவர் வாழ்ந்த நிலை பார்த்துட்டு நாம் இப்போ என்ன பண்ணுவோம்? ஓ, இவர் கடவுள் தான் கும்பிடுக்கிறோம். இல்லை இல்லை, நம்ம மாதிரி தானே எல்லாமே நடந்தது. நம்ம மாதிரி பிறந்தாங்க, நம்ம மாதிரி வாழ்ந்தாங்க, நம்ம மாதிரி இருந்துட்டாங்க. இருக்கிறாங்களா? இருந்துட்டாங்க தானே.
இறந்துட்டாலும் நாம் அவரை கடவுளாக பார்க்குறோம். என்னத்துக்கு? வாழ்ந்த நிலை அப்படி இருக்குது. நடந்து போகிற ஆளுக்கு, விமானத்தில் போகிற ஆளுக்கு கடவுள் தானே, அப்படி தானே? அது என்னன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு அது என்னன்னு. நமக்கு என்னன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. யார் நீங்கள் நடந்து போகிறீங்க, ஒரு ஆள் இங்கேயே பறக்கிறான், கும்பிடுறது தானே. உங்களால் எது கற்பனை பண்ணிக்க முடியலையோ அது யார் பண்ணுறானோ அவனை நாம் கடவுளன்னு கும்பிடிக்கிறது தானே. அப்படி தானே வாழ்க்கை.
வணக்கம். உயிரோடு இருப்பது என்பது வேறு, உயிர்ப்போடு இருப்பது என்பது வேறு. வாழுகிற காலமெல்லாம் உயிர்ப்போடும் புத்துணர்வோடும் வாழ வேண்டும் என்கிற விருப்பம் எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோராலும் ஏன் அப்படி இருக்க முடிவதில்லை என்பதற்கு sadhguru சில காரணங்களை சொல்லுகிறார். உணவு முறையில் ஒரு தவறான போக்கு, உணர்வு முறையில் தவறான போக்கு, அணுகுமுறையில் தவறான போக்கு, வாழ்க்கை முறையில் தவறான போக்கு போல பல காரணங்கள் இதற்கு பாதை அமைக்கின்றன. இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது என்பது எவ்வளவு உண்மையோ அதே போல இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடலை புத்துணர்வோடும் உயிர்ப்போடும் வைத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் யோக மரபு சார்ந்த அறிவியல் மிக ஆழமாக கண்டுணர்ந்திருக்கிறது. அந்த முறையில் பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலில் காற்று இந்த யோக முறைக்கு ஒரு பாலமாக அமைகிறது. தேகத்திற்கும் யோகத்திற்கும் காற்று பாலம் அமைக்கிறது, வாயு பாலம் அமைக்கிறது. அதை பயன்படுத்தி இந்த தேகத்தை உறுதி செய்த பெரியவர்களில் ஒருவர் மல்லாடிஹள்ளி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்ட ஒரு பெரியவர். sadhguru அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்தில் யோகாபியாசத்தில் சில ஆசனங்களையும் சில பயிற்சிகளையும் அந்த மல்லாடிஹள்ளி சுவாமிகள் என்று அழைக்கப்படக்கூடிய குரு ராகவேந்திரர் அவரிடத்தில் பயின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கென்று பல சிறப்பம்சங்கள் உண்டு. அவர் கர்நாடக மாநிலம் முழுவதும் வாரம் முழுவதும் பயணம் செய்து யோக வகுப்புகள், சொற்பொழிவுகள், யோக விளக்க காட்சி வகுப்புகள் என்றெல்லாம் பலவற்றை செய்வார். திங்கட்கிழமையானால் தன்னுடைய ஆசிரமத்திற்கு வந்து விடுவார். என்ன காரணம் என்றால், திங்கட்கிழமை அன்று அவரை காண்பதற்கென்று பல்வேறு நோய்வாய்ப்பட்டவர்கள் வந்து மருந்துகள் பெற்று செல்லுவார்கள். ஒரு எண்பத்தைந்து வயதில் அவருடைய உடல் எப்படி திடகாத்திரமாக இருந்ததென்றால், காலை மூன்று நான்கு மணிக்கு வந்து அமர்ந்தால் இரவு ஏழு மணி எட்டு மணி வரையில் அந்த இடத்தை விட்டு அசைய மாட்டார்.
நீர் அருந்தவோ உணவருந்தவோ வேறு சில உபாதைகளுக்காகவோ வெளியே போகிற தன்மை அவரிடத்தில் இருக்காது. அத்தகைய கட்டுப்பாடு அவருக்கு உடலில் இருந்தது. ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு அனாதை குழந்தைகளை வைத்து அவர் பராமரித்து கொண்டிருந்தார். அவருடைய பணிகளை பார்த்து நீங்கள் உயர்ந்த காரியங்கள் செய்கிறீர்கள் என்று யாராவது சொன்னால், நீங்கள் சொல்வது இருக்கட்டும், அந்த காரியத்திற்கு உங்களால் ஆன நன்கொடையை நல்குங்கள், உதவி செய்யுங்கள் என்று சொல்லி உதவிகளை கேட்டு அதை உரியவரிடத்தில் சென்று சேர்க்கக்கூடிய ஒரு தன்மையில் மல்லாடிஹள்ளி சுவாமிகளாகிய குரு ராகவேந்திரர் இருந்தார். எப்பொழுதும் ஒரு அரைக்கால் சட்டையும் ஒரு அரைக்கை பனியனும் அணிந்திருந்ததனாலேயே அவரை ஜட்டி சுவாமிகள் என்று எல்லோரும் அழைப்பார்கள். ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு தன்னுடைய பிற பணிகளை முடித்துவிட்டு அரிசிகிரே என்கிற ஒரு ரயில் நிலையத்தில் வந்து சேர்கிறார். அப்பொழுது ரயில் நிறுத்த போராட்டம் காரணமாக எந்த ரயிலும் ஓடவில்லை என்று தெரிய வருகிறது. அங்கிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அவருடைய ஆசிரமம் அமைந்திருந்தது. உடனே இவர் சற்றும் கூட யோசிக்கவில்லை. உடன் வந்தவர்களை நீங்கள் இருங்கள், நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ரயில் நிலையத்தில் அந்த தண்டவாளத்திலேயே ஓடத் தொடங்கிவிட்டார். எழுபது கிலோமீட்டர்களை ஓடி கடந்து மறுநாள் காலை நான்கு மணிக்கு மிகச்சரியாக அவர் தன்னுடைய ஆசிரமத்தில் சிகிச்சை தருவதற்கான இடத்தில் அந்த பீடத்தில் ஆசனத்தில் அமர்ந்தார் என்று சொன்னால், எண்பதுகளை கடந்த நிலையிலேயும் அவருக்குள் இருந்த அந்த உடல் சார்ந்த ஆளுமை என்பது யோக பயிற்சிகளினால், யோக பயிற்சியினுடைய சிகரம் தொட்ட சீர்மையினால் நேர்ந்தது என்பதை பார்க்கிறோம். எனவே தேகத்துக்கும் யோகத்துக்கும் காற்று பிராணாயாமம் ஒரு பாலமாக இருக்கிறது. அதனை மிகச்சரியான முறையில் யோகிகள் பயன்படுத்தி பல மேன்மைகளை கண்டடைந்தார்கள். உதாரணமாக சமான வாயு அல்லது சமத்பிராணம் என்று ஒன்று சொல்லப்படுகிறது. இந்த சமத்பிராணம் அல்லது சமான வாயு என்று நாம் பேசுகிற போது இதனுடைய இன்றியமையாமையை நாம் எங்கு கண்டு உணரலாம் என்றால், தபோவன் போன்ற இடங்கள், குளிர் நிரம்பிய இடங்களிலெல்லாம் யோகிகள், முனிவர்கள் உடல் ஆடை அற்றவர்களாகவோ மிக குறைந்த ஆடை அணிந்தவர்களாகவோ இருப்பார்கள். அவர்களால் அந்த நிலையில் எப்படி தக்க வைத்துக் கொள்ளுகிறது என்றால், அவர்களுடைய உடம்பில் சமத்பிராணம் தூண்டப்பட்டிருக்கிறது. சமான வாயு செயல்படுகிற காரணத்தால் உடல் தனக்கு தேவையான உஷ்ணத்தை உற்பத்தி செய்து கொள்ளுகிறது. குளிர் மிகுந்த பிரதேசங்களில் மைனஸ் இருபத்தி ஐந்து என்று போகக்கூடிய நிலைகளில் கூட அவர்களால் இயல்பாக சராசரியான சீதோஷ்ணத்தில் நடமாடுவது போல் நடமாட முடிகிறது. இது ஒரு அருமையான பழங்கால நவீன யோக தொழில்நுட்பத்தினுடைய ஒரு அருமையான அம்சமாக திகழ்கிறது.
இன்னும் சரியாக சொல்லுவதென்றால் திபெத் போன்ற நாடுகளில் சில வைத்திய முறைகள் இருக்கின்றன. அங்கே ஒருவர் வைத்தியராக வேண்டும் என்று சொன்னால் அவருக்கென்று சில தன்மைகள் வேண்டும். தகுதிகளால் வைத்தியராவது வேறு, தன்மைகளை அதற்கேற்ப வளர்த்து கொள்வது என்பது வேறு. உறைந்து போகக்கூடிய குளிரில் முதல் நாள் மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரை ஒருவரை மேலுக்கு எதுவும் அணியாமல் வெற்றுடம்பில் நிற்க வைப்பார்கள். ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒருவர் வந்து அவரை பரிசோதிப்பார். இந்த வைத்தியராக விரும்பக்கூடியவர் இந்த மனிதர் இருக்கிறாரே, மேலுடம்பில் ஒன்றுமின்றி நிற்கிறாரே, இவருடைய உடல் வியர்த்து கொட்ட வேண்டும். அப்போதுதான் அவர் அந்த துறைக்கு தகுதியானவராக கருதப்படுவார். என்ன காரணம் என்றால் அவருடைய உடல் அத்தகைய உஷ்ணத்தை உருவாக்கும் என்று இருக்குமேயானால், அத்தகைய உஷ்ணத்தை அவரால் உருவாக்க முடிகிறது என்றால் சமத்பிராணம் அவருக்கு கை வந்திருக்கிறது. சமான வாயுவை கையாளுகிற வித்தையை அவர் கற்றிருக்கிறார். அவர் மருந்து தருவதற்கு உரியவர். அவர் எதை தொட்டாலும் குணமாகும். அவரே ஒரு மருந்தின் வடிவமாக திகழ்கிறார் என்பதுதான் இந்த திபெத்திய மருத்துவத்தினுடைய தாத்பரியம் என்று பார்க்கிற போது இந்த வாயுவை சமப்படுத்தி வைப்பதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று நமக்கு புரிகிறது. உலகப் பொதுமறை என்று போற்றப்படக்கூடிய திருக்குறளிலே கூட மருந்து என்பது வெறும் மருந்து அல்ல. sadhguru ரொம்ப அடிக்கடி அழகாக சொல்லுவார், இன்றைய நவீன உலகில் மருத்துவரே முக்கியமில்லாத ஒரு நிலைக்கு போய்விட்டது. உங்களுக்கு ஏதோ உபாதை என்றால் சில பேர் நேராக மருந்து கடையிலேயே போய் மருந்து வாங்கி கொள்கிறார்கள். ஆனால் மருந்தை தருபவன், யாருக்கு நோய் வந்ததோ அவர், அதை மருந்து கொடுத்து தீர்ப்பவன், அவன் தருகிற மருந்து, அருகிலிருந்து அந்த மருந்தை சரியாக செலுத்தக்கூடியவன், இந்த நான்கு பேரும் சேர்ந்ததுதான் ஒரு மருந்தினுடைய மகத்துவம் என்று திருக்குறள் சொல்லுகிறது. எனவே நீங்கள் ayurveda போன்ற வைத்திய முறைகளில் எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்களேயானால் அந்த மருத்துவர் இந்த தன்மையில் இருப்பவராக விளங்க வேண்டும். அவர் மருந்து தருகிற போது பல நன்மைகள் நிகழ்கின்றன. நாம் முன்பு பார்த்த மல்லாடிஹள்ளி சுவாமிகள் கூட நாடி பிடித்து பார்க்கக்கூடிய ஒரு தலை சிறந்த நாடி வைத்தியராக விளங்கி இருக்கிறார். ஒருவர் நாடி பிடித்து பார்த்தாலே அந்த நோயாளியினுடைய குணம் நாடி, குற்றமும் நாடி, அவற்றுள் மிகை நாடக்கூடிய ஒரு பாங்கு இருக்கிறது. எனவே வாயுவை சமப்படுத்துவதன் மூலமாக வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று அம்சங்களையும் ஒரு சமச்சீர் நிலைக்கு கொண்டு வந்து வாயுவின் உதவியோடு வாழ்க்கையினை சீராக்கக்கூடிய, நேராக்கக்கூடிய முறையை நம்முடைய பல்லாயிரம் ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள யோகக்கலை தன்னுள் வசப்படுத்தி இருக்கிறது என்பதை இது போன்ற தரவுகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம்.